இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தக்காளி ஜாம் தாங்க நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் டைம் எங்கள் சேனல் பார்க்குறவங்க அனைவருமே எங்கள் சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணிவிட்டு மறக்காமல் பார்க்கலாம். வாங்க இப்போ இந்த தக்காளி ஜாம் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம தக்காளி ஜாம் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு கிலோ தக்காளி பழம் நான் எடுத்துருக்கேங்க. அது நல்லா நான் கழுவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இதை இப்போ நம்ம பொடி பொடியாக கட் பண்ணணும். கட் பண்ணிவிட்டு நான் காட்டுறேன். நறுக்கின தக்காளி வந்து நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து நம்ம அடித்து எடுத்துக்கணுங்க. இந்த நடுவில் உள்ள உள்ள காம்புகள்லாம் இருக்கும், அதெல்லாம் கட் பண்ணிவிட்டு நம்ம தக்காளி எடுத்துக்கணும். இப்போ நறுக்கியாச்சு, இந்த மிக்சி ஜாரில் அடித்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பக்குவத்துக்கு நம்ம அடித்து எடுத்துக்கணும். இப்போ எல்லா தக்காளியுமே நம்ம இதே மாதிரி நம்ம அடித்து எடுத்துக்கலாம். இப்போ எடுத்த எல்லா பழமும் இதில் அடித்து எடுத்தாச்சுங்க. இதை இப்போ நம்ம ஒரு கடாய் வச்சு நம்ம சேர்த்துடலாம். ஒரு கடாய் வச்சுட்டேன். இப்போ நம்ம அடித்த தக்காளி எல்லாத்தையும் நம்ம இதில் சேர்த்துடலாம். இதை வந்து சேர்த்து நல்லா நம்ம கிண்டிக்கிட்டே இருக்கணும். இது நல்லா கலந்துக்கிட்டே இருக்கணுங்க. தண்ணியெல்லாம் எதுவுமே சேர்க்க தேவையில்லை. நம்ம இப்போ வெறும் தக்காளி மட்டும் தான் அடித்து இதில் உள்ளே சேர்த்துருக்கோம். இது நல்லாவே வேகட்டும். இதுக்கு தேவையானது வந்து கொஞ்சம் பேரிச்சம்பழம் நம்ம எடுத்துக்கணும். இப்போ இது நல்லா அப்படியே கலந்து விட்டே இருக்கணுங்க. இப்போ இதுக்கு வந்து நம்ம பேரிச்சம்பழம் ஒரு ஐம்பது கிராம் பேரிச்சம்பழம் நம்ம எடுத்துக்கணும். கிராம் பேரிச்சம்பழம் நான் எடுத்திருக்கேன். இதை விதையெல்லாம் நீக்கிட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நம்ம இதையும் கொஞ்சம் நேரம் தக்காளி ஜாம் வெந்த உடனே நம்ம இதை சேர்த்துடலாம் உள்ள. இப்போ இந்த கொதி வந்துருச்சு பாருங்கள். கொதி வந்து வேகிற டைமில் தான் நம்ம அந்த பேரிச்சம்பழத்தையும் நம்ம உள்ளே சேர்த்துடலாம். இப்போ எடுத்து வச்ச பேரிச்சம்பழத்தையும் நம்ம உள்ளே சேர்த்துடலாம். இப்போ இது ரெண்டுமே நல்லா வெந்து நல்லா ஜாம் ஆகணும். நம்ம அடிக்க ஒருக்கா நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கணுங்க. இது கொஞ்சம் டைம் தான் எடுக்கும். ஒரு இருபது நிமிஷத்துக்கிட்ட ஆகும் இந்த ஜாம் ரெடியாக. இப்போ இது நல்லா வேகட்டும். இதில் நம்ம கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். இதுக்கு வந்து எந்த கலருமே நம்ம சேர்க்க தேவையில்லைங்க. தக்காளி உள்ள க தக்காளி இந்த பேரிச்சம்பழத்தில் உள்ள கலரே வந்து சூப்பராக கலர் நல்லா வந்துடும். இது வந்து வத்துறதுக்கு தான் கொஞ்சம் டைம் எடுக்கும் ஒழிஞ்சு இது டேஸ்ட்டு அவ்வளோ செம்மையாக இருக்கும். இது நல்லா இப்போ ஒரு பத்து நிமிஷமாக அதை வெந்துக்கிட்டு இருக்கு. இன்னும் ஒரு பத்து நிமிஷம் ஆகும். இப்போ நல்லா இந்த ஸ்டேஜுக்கு வந்துருச்சுங்க. தண்ணி வற்றி இந்த அளவுக்கு வந்துருச்சு. இப்போ நம்ம இதுக்கு தேவையான அளவு நம்ம சர்க்கரை சேர்த்துடலாம். இப்போ ஒரு கிலோ தக்காளி பழம் நம்ம ஜாம் ரெடி பண்ணுறோம்னா இரநூறு சக சுகர் வந்து சேர்த்தோம்னா சர்க்கரை சேர்த்தோம்னா நல்ல ஒரு தித்திப்பாக இருக்கும். இப்போ நான் வந்து அதில் ஒரு ஐம்பது கிராம் கம்மி பண்ணி தான் சேர்க்குறேன். நூற்றம்பது கிராம் சர்க்கரை சேர்க்குறேங்க. இது வந்து அவங்கவுங்க இனிப்பை பொறுத்து நம்ம வேணுங்கிற அளவு நம்ம எடுத்துக்கலாம். எவ்வளோ வேணாலும் இனிப்பு வந்து. இதுக்கு வந்து தக்காளி ஜாமுக்கு வந்து ரொம்ப சர்க்கரை எடுக்காது. நீங்கள் வேணுங்கிற அளவு நீங்கள் இரநூறு கிராம் சர்க்கரை கூட சேர்த்துக்கலாம். அவங்கவுங்க விருப்பம் தான். இதுக்கு தேக்க சே ஸ்வீட்டு இனிப்பு வந்து வேணுங்கிற அளவு எடுத்துக்கிட்டு சூப்பராக இருக்கும். டேஸ்ட்டு செம்மையாக இருக்குது. வந்து இது இன்னும் திரும்ப ஒருக்கா நல்லா வத்தணுங்க. இப்போ சர்க்கரை சேர்த்தோன்னா கொஞ்சம் இலகல் கொடுத்துருச்சு. இப்போ திரும்பவும் நம்ம இந்த அடுப்புலேயே வச்சு திரும்ப கிண்டிக்கிட்டே இருக்கணும்.
இது கொஞ்சம் நம்ம வாசனைக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் கொஞ்சம் ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். பார்த்திங்கன்னா நல்லா இப்போ சர்க்கரையும் சேர்த்து இனிப்பு வந்து நான் சேர்த்த அளவே வந்து அதுவே அதிகமான இனிப்பாக நல்லா தித்திப்பாக இருக்குது. நூற்றம்பது கிராம் சர்க்கரை, இப்போ ஒரு கிலோ தக்காளி அளவுக்கு நம்ம பேரிச்சம்பழம் சேர்த்துருக்கனால டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க. தக்காளியோட புளிப்பும் இனிப்பும் இந்த தக்காளி ஜாமும் அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ஒரு ஒன்று ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும்தான் இது ஒன்றும் கொஞ்சம் அளவாக பதத்துக்கு வரணும். இப்போ ஒரு பாத்திரம் வச்சு நம்ம நெய் சேர்த்துக்கிட்டு இருக்கோங்க. இது தாளிப்புக்கு ஜாமுக்கு வந்து தாளிக்கணும். கொஞ்சம் நெய் விட்டு நம்ம தாளிச்சிடலாம். முந்திரி திராட்சை சேர்த்து நம்ம தாளிச்சு அதை தூக்கி சேர்த்துடணும். இப்போ நெய் நல்லா காஞ்சிருச்சுங்க. நம்ம முந்திரி திராட்சை சேர்த்து நமக்கு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நல்லா பொரிஞ்சிருச்சுங்க. இப்போ இதில் தக்காளி ஜாம் நம்ம சேர்த்துடலாம். இப்போ நல்லா நம்ம நெய் ஊற்றி சேர்த்து தாளிச்சாச்சுங்க. இந்த நெய்யோடு சேர்த்து சாப்பிடையில இது வேறு லெவலில் தாங்க இருக்கும் இந்த தக்காளி ஜாமு. தாளித்து நம்ம இந்த அளவு இந்த அளவு பக்குவம் வந்தோடனே நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாங்க. தக்காளி ஜாம் ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ இதே அளவில் நீங்களும் மறக்காமல் எடுத்து செஞ்சு பாருங்கள். குழந்தைங்களுக்குலாம் ரொம்பவே ஒரு பிடிச்ச ஒரு ஜாம் தான் இது. ப்ரெட்டு, சப்பாத்தி எதுக்கு வேணாலும் தொட்டு சாப்பிடலாம். இது மெயினாக வந்து பிரியாணிக்கு தாங்க இது சைடிஷாக சூப்பராக இருக்கும். நம்ம அதுவும் அடித்து நம்ம தக்காளி ஜாம் செய்யலை அதோட கன்சிஸ்டன்சி சூப்பராக இருக்குங்க. குழந்தைங்களாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அது அப்படியே ஜாம் கொஞ்சம் சூப்பராக இருக்குது. நீங்கள் மறக்காமல் எடுத்து செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.